Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா முதுமலை தெப்பக்காடுங்கிற பிளேஸில் இருக்க எலிஃபண்ட் கேம்புங்க. அதாவது யானைகள் சரணாலயம் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் இல்லையா முதுமலை நேஷ்னல் பார்க்கு, அதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து இந்த எலிஃபண்ட் கேம்ப் இருக்குதுங்க. ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாமே நாங்கள் வந்து அந்த முதுமலை காடை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோங்க. லாஸ்ட் வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள் கண்ணில் என்னென்ன அனிமல்ஸ்லாம் மாட்டுச்சுன்னு. எங்களுக்கு அவ்வளோதான் வந்து மானும் மயிலும் மட்டும்தான் எங்கள் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. மேபி இந்த ஹாட் சீசனில் வந்ததுனால அந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வெளில வரல போல இருக்குது. ஜூன் செப்டம்பர் அந்த மாதிரி இந்த மழை பெய்கிற அந்த கூலிங் சீசனில் வந்தால் மேபி அனிமல்ஸ்லாம் வெளில வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது பரவாயில்ல, நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த எலிஃபெண்ட் கேம்பை பார்க்கறதுக்காக போனோங்க. இந்த எலிஃபெண்ட் கேம்புக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெட்டு பூ பூத்துட்டு அப்படியே இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஒரு சில மரங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்லி இந்த பூ மட்டுமே இருந்தது, அழகாக கொட்டியிருக்கு பாருங்களேன். ஒரே ரெட்டு ஃப்ளவர்ஸ் மட்டும் இருந்தது. ஸோ அப்படியே அப்படியே இறங்கி ஒரு வீடியோ ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் அப்படியே கேம்பு பார்க்கறதுக்காக போகிறோம். இங்கே வந்து கேம்ப் வந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் தாங்க இருக்குது. இந்த ஆறோட நேம் வந்து மோயார் ஆறுங்க. நம்ம வந்து காரில் போகும்போதே பார்த்தோம் இல்லையா, அந்த எலிஃபெண்ட்லாம் குளிச்சிட்டு இருந்தது இல்லையா, அந்த ஆறு தான் இது, சேம் ஆறு தான் இது. பக்கத்துலேயே தான் எலிஃபெண்ட் கேம்ப் இருக்குது. ஸோ அந்த ஆற்றுல வந்து இந்த யானையெல்லாம் குளிப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த கேம்புக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் நிறைய மான்கள், அப்புறம் வந்து வான்கோழி இதெல்லாமே மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு போனோம். இந்த எலிஃபெண்ட் கேம்பை மட்டும் நம்ம தனியாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா தனியாக வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கணுங்க. அது வந்து ஒரு பர்சனுக்கு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அந்த முதுமலை காடை சுற்றி பார்க்குற அந்த டிக்கெட் வாங்கினோம் இல்லையா, அதுலேயே வந்து இந்த கேம்பை பார்க்குறதும் வந்து இன்க்ளூட் ஆகிடுச்சி. ஸோ நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிஃபோராகவே போயிட்டோம். இந்த எலிஃபெண்ட் கேம்பில் விசிட்டர்ஸோடைய டைம் வந்து காலையில் eight thirty to nine o'clock வரைக்குங்க. அதே மாதிரி மாலையில் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும். காலையிலையும் மாலையும் வந்து ஒன் ஹவர் ஒன் ஹவர் வந்து விசிட்டர்ஸ் வந்து பார்க்கலாம். கேட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
Mudumalai tiger reserve, welcome to elephant camp. புலிகள் காப்பகம்னு போட்டுருங்க, ஆனால் யானை இருக்குது.
உள்ளே நுழைஞ்சோடனே அப்படியே உண்மையான எலிஃபெண்ட் மாதிரியே ஒரு எலிஃபெண்ட் ஸ்டாச்சு இருந்ததுங்க. உண்மையான யானைக்கு முன்னால் நின்று நம்ம செல்ஃபி ஃபோட்டோஸ் எடுத்தால் தூக்கி போட்டு மிதிச்சிடும்னு இந்த சிலைக்கு முன்னால் நின்று செல்ஃபி வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்.
Elephant camp.
இந்த கேம்ப் வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குதுங்க. இங்கே இருக்க யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் வந்து அனாதையாக சுற்றி திரியும்ல அபாண்டட் யானைகள், அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா ஆர்பன் யானைகள், அந்த மாதிரி யானைகள்லாம் கொண்டு வந்து வச்சு அவங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து சூப்பராக பராமரிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் கவுண்டர் இருக்குது. யானைகளை பற்றி நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக சூப்பராக வந்து அந்த ஆசிய யானைகளை பற்றி அழகாக ரைட் பண்ணி போர்டும் வச்சுருக்குறாங்க.
எலிஃபண்ட் ஃபீடிங் கேம்ப் இதான். இப்போ அதுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்கள்ல, அது சாப்பாடு கொடுப்பாங்க.
செந்தில் வடிவு ஒன்றும் வரலையாட்டுக்கு.
அப்படியா?
இவர் பேர் என்னன்னு தெரியலையே.
மசினி மசினி. வா, this elephant name is Masini. Senthil, Senthil Vadivu. பாருங்களேன் யானையோட இதை யானையை பற்றி கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க பாருங்க.
யானையின் கர்ப்ப காலம் இருபத்தி ரெண்டு மாதங்கள். யானை குட்டி பிறக்கும் இருபத்தி ரெண்டு மாதம் இருக்குமா கர்ப்ப காலம்?
ஆமாம், கொ பிறக்கும் போதே தொண்ணூத்தஞ்சு கிலோவில் இருக்குமா.
யானை குட்டி பிறக்கும் போது பதினஞ்சு கிலோ எடை கொண்டதாக இருக்கும்.
இங்கே இருக்கிற யானைகளுக்கு வந்து காலையில் eight thirty to nine o'clock வந்து ஃபுட்டு கொடுத்து அந்த காட்டுக்குள்ளே வந்து மேய அனுப்பிடுவாங்களாங்க. சில யானைகள் வந்து ட்ரைனிங்லாம் எடுக்குமா, அந்த அந்த கட்டையெல்லாம் வந்து தூக்கிட்டு போகும் இல்லையா அதுக்கெல்லாம். அதுக்கப்புறம் அந்த கும்கி யானையாகவும் ட்ரைனிங்லாம் தருவாங்களாம். ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி மாதிரி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து முதுமலை காட்டுக்கு போகிற வழியில் பார்த்தோம் இல்லையா மோயார் ஆறு, அங்கே தான் நிறைய யானைகள் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு மணி மூணு மணி நேரம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்படியே வந்திருக்காங்க. இந்த யானைகளோட காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேப்பெண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறாங்க, இந்த கிருமிகள்லாம் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு.
இந்த யானை பேர் சந்தோஷ். வா, சூப்பராக இருக்கு பேர் சந்தோஷ்.
சந்தோஷ்.
சந்தோஷ்
அது பேர் லாஸ்ட்ல இருக்கு, அது பேருடா.
சம்திங் சந்தோஷ்.
இல்லை, இப்போ தந்தை இருக்கிறதுனா ஆண் யானை.
ஏய், பாதி தந்தத்தை வேற கட் பண்ணிருக்காங்க பாருங்களேன்.
இல்லை, பொதுவாக தந்தை இருக்கிறதுனா ஆண் யானை.
ஆ,
தந்தை இல்லாத பெண் யானை தானே.
அது எனக்கு தெரியல. பாவம், அது அழுதுகிட்டே படுத்துருக்கு பாருங்க, நிற்கிது பாருங்க. பாமா அழுகுது.
பாமா அழுகுதா?
ஆ, வெயில் தாங்க முடியல,
ஏம்மா ஏம்மா அழுகுற?
சாப்பாடு தேவைப்படுது. சந்தோஷ், I like Santhosh. அதுதான் வந்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணுது சந்தோஷ். இது வந்து பாமா, பொம்மி, காமாட்சி. எல்லா எலிஃபெண்ட்டுக்கும் நேம் இருக்குங்க. அது சாப்பாடுக்காக வெயிட்டிங்கு.
இந்த யானைகள்லாம் வந்து காலையிலேயே ஒரு தடவை, அதாவது eight thirty to nine o'clock சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டயத்தில் இங்கே இந்த கேம்புக்கு வந்துட்டு காலை பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காடுகளுக்கும் போவாங்களாம். அங்கே வந்து இலை தழைகள்லாம் சாப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் அங்கேயே வந்து இந்த மரம்லாம் வெயிட்டான மரங்கள்லாம் தூக்குறதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களாம். கும்கி யானையாக வந்து இருக்கிறதுக்கும் ட்ரைனிங்லாம் தருவாங்களாங்க. இந்த பல ஸ்டேட்ல இருந்தும் வந்து இங்கே யானைகள்லாம் இந்த கேம்புக்கு வந்துட்டு இங்கே வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த கேம்ப்லேயே அதிக வயசான யானை இதுதாங்க, பாமாங்க அது பேர், எழுபத்தஞ்சி வயசுங்க. இந்த ரெண்டு யானை குட்டிகளுக்கு தாங்க இந்த ஆஸ்கார் வின்னிங் ஃபிலிம் இருக்கு இல்லையா, எலிஃபண்ட் விஸ்பருங்கிற படத்தில் ஆக்ட் பண்ணவங்க. ரகு அப்படிங்கிற யானைக்குட்டியோட ஏஜ் வந்து எயிட் இயர்ஸு. தென் வந்து இந்த பொம்மிங்கிற குட்டி யானையோட ஏஜ் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸுங்க. ரெண்டையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. இந்த எலி எலிஃபெண்ட்லாம் பார்த்துட்டு அதை அந்த எலிஃபெண்ட் அது பண்ணுது இது பண்ணுதுன்னு அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க.
அது சந்தோஷம், அதனால சந்தோஷமாக இருக்குது.
அது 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 ஒரு மூட்ல சந்தோஷம்.
ம், அது நேமும் சந்தோஷம், தட்ஸ் அது சந்தோஷமாக இருக்குது டான்ஸ் ஆடிட்டு.
அழுகலடா.
இந்த கேம்பில் இருக்கிற யானைகளுக்கெலாம் வந்து ஏதாவது மெடிக்கல் இஷ்யூ ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து பார்த்துக்கிறதுக்கு இங்கே வெட்டினரி டிஸ்பென்சரியுமே இருக்குதுங்க.
நாங்களும் முதுமலை காட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் யானைகள் காப்பகத்துக்கு வந்திருக்கோம். அப்புறம் விஸ்பருங்கிற படத்தில் நடித்த ரகு, பொம்மி அந்த ரெண்டு யானை குட்டிகளை பார்த்தோம்.
பார்த்தோம்.
ஆமாம், க்யூட்டாக இருக்குது.
இந்த ரூம் உள்ளார பார்த்தீங்கன்னா அந்த யானைகளுக்கு கொடுக்க வேண்டிய உணவெல்லாம் குக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த ஃபுட்டெல்லாம் அப்படியே வந்து எடுத்து வரிசலாக வச்சுருக்குறாங்க. அப்படியே பார்த்தா கேக்கு மாதிரி இருக்குது. இங்கே வந்து யானைகளுக்கு எப்படி உணவு தருவாங்க அப்படின்னா ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு அளவுகளில் வந்து ஃபுட்டு எடுத்து வச்சுருக்காங்கங்க. மேபி அந்த யானைகளோட ஏஜ் பொறுத்து அதனுடைய ரெக்யர்மெண்ட்டை பொறுத்து எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தனித்தனியான வேறையான மெஷர்மெண்ட்டில் வந்து அந்த ரைஸ் கேக்கு, இந்த அதாவது ஃபுட்டு கேக்கெல்லாம் எடுத்து செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. எடுத்து வச்சுருக்க ஃபுட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ஃபுட்டு வந்து எந்த யானைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையோட நேம் போர்டும் எழுதி வச்சுருக்குறாங்க. ஸோ வந்து அந்த எந்தெந்த யானைக்கு எந்தெந்த ஃபுட்டுன்னு சீக்கிரம் கரெக்டாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இந்த ஃபுட்டில் வந்து என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து கொள்ளு, அரிசி, ராகி, உப்பு, வெல்லம், இந்த மினரல்ஸ் மிக்சரு, அதுக்கப்புறம் கோகோனட்டு, சுகர் கேனு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பரான ஒரு டயட் ஃபுட்டு தாங்க கொடுக்குறாங்க. இது வந்து காலையிலையும் சாயந்தரமும் கொடுப்பாங்க. மீதி டயத்தில் வந்து அது வந்து இந்த காட்டில் போய் இந்த இலை தழைகள்லாம் வந்து சாப்பிடுவாங்களாம். ஒவ்வொரு யானைக்குமே வந்து ரெண்டு பேர் இன்சார்ஜ் இருப்பாங்களாம். ஸோ வந்து ஒரு பெல் அடித்தோடனே ஒருத்தர் வந்து அந்தந்த யானைக்கு உள்ள இன்சார்ஜ் உள்ளவர் வந்து அந்தந்த கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸோ அந்த ஃபுட்டை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே அந்த டேபிள்லேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பெரிய உருண்டையாக்கி அப்படியே வந்து அந்த யானைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருக்காங்கங்க. இங்கே மொத்தம் எத்தனை யானைகள் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த யானைகளோட நேமு, அதோட வயசு, அதுக்கப்புறம் அது வந்து இங்கே வந்து எப்போ வந்து சேர்ந்தது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து ரைட் பண்ணி வச்சுருக்குறாங்க. யானைகளும் வந்து மனிதர்கள் மாதிரி குரங்குகள் மாதிரி கண்ணாடியில் வந்து நல்லா அடையாளம்லாம் தெரியுமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து பதினாறுலேருந்து இருபது மணி நேரம் வரைக்கும் நல்லா சாப்பிடுமாங்க.
வலிக்குது, நம்ம தொங்க போடுறது கை தொங்க போட்டுகிட்டே இருக்குது, வலிக்குது. அதனால தூக்கி மேலே வச்சிருக்கேன். இந்த யானையோட வாயெல்லாம் பாருங்க.
சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ரகுக்கு ரகு இதான் ரகு.
அதான் ரகுக்கு நான் எட்டு வயசு.
ஆ, ரகுக்கு எட்டு வயசு, பொம்மிக்கு நாலு வயசா?
ஆ, நான் எட்டு வயசு, நாலு வயசு.
ஆமாம், அது கொஞ்சம் குட்டியாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்க.
அதான் இருக்கிறது, அதான் இருக்கு, அதான் குட்டி இந்த கேம்ப்லேயே.
ம் ம் அழகாக இருக்குது இல்லை?
ம் இது வந்து பெண்.
இதுதாங்க இந்த விஸ்பர் சினிமாவில் நடிச்சது.
ஆ, பொம்மி வந்து இப்போ பெண்ணாட்டுது.
இந்த யானை குட்டிகளை பார்த்துட்டு இருந்ததே எங்களுக்கு நேரம் போனதே தெரியலைங்க. அப்புறமா ஆறு மணி மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஆறு மணிக்கு மேலே வந்து ட்ராவல் பண்ணணும் ஊட்டி வரைக்கும். அது இல்லாமல் மசினகுடி ரோட்டு வழியாக போகணும். அது வந்து கொஞ்சம் டேஞ்சரான ரோடுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் ஃபீட் பண்ணல. நாங்கள் வந்து வெளியில் வந்தோடனே ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கேயே நின்று அப்படியே வந்து ஜூம் பண்ணி அவங்க ஃபீட் பண்ணுறதை அப்படியே பார்த்துட்ருக்கேன். நீங்களுமே பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு.
நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க பொம்மிக்கு. பொம்மி சாப்பிடுது.
ஒவ்வொன்றுக்கும் சாப்பாடு வந்து தனியாக கொடுக்குறாங்க. டைம் ஆயிடுச்சு, சிக்ஸ் ஓ கிளாக்.
இந்த மாதிரி பெல்லு அடித்தோடனே வந்து எல்லா யானைகளும் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுமாங்க. ஸோ அந்த யானைகளை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேர், ஒவ்வொரு யானைக்கும் ரெண்டு பேர் இன்சார்ஜின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அவங்க போயிட்டு அவங்கவுங்க யானைகளோட ஃபுட்டை வந்து அந்த டைனிங் டேபிள் மாதிரி இருந்தது பாருங்களேன், அங்கே வச்சு அந்த அதெல்லாம் கேக்கு மாதிரி இருந்தது இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா ஒன்றா பிசைஞ்சி, அது பிசையும் போதே நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நான் வேறு ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். நல்லா பிசைஞ்சி அப்படியே ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கவுங்க யானைக்கும் வந்து வாயில் ஊட்டி விட்றாங்க. அதுங்களும் நல்லா வந்து சாப்பிடுதுங்க, பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருந்ததுங்க. சாப்பிட்டு முடித்தோடனே இந்த யானைகளை வந்து இந்த ட்ரெயின் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பார்த்துக்கிறாங்க இல்லையா, அவங்களே அவங்க வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்களாம். இதை மறுபடியும் காலையில் கொண்டு வந்து அந்த மாதிரி சாப்பாடு ஊட்டுவாங்க போல இருக்குது. இதுதான் அவங்களோட ரொட்டீன் ஒர்க்குங்க. இந்த மாதிரி சாப்பாடு ஊட்டுறது, இந்த யானைகளை குளிப்பாட்டுறது, அதுங்களை அழைச்சிட்டு வர்றதுக்கு இதெல்லாம் வந்து தனியாகவே இங்கேயும் ட்ரைனிங்லாம் தருவாங்களாம். ஸோ இதுதான் வந்து அவங்களோட எவ்வளோ க்யூட்டாக சாப்பிடுது பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒரு ஊட்டி விட்றாரு. இந்த மாதிரி யானைகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது, அப்புறம் யானைகளை வந்து குளிக்க வைக்கிறது, அதுமாரி அந்த யானைகளை வந்து அழைச்சிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் தங்க வைக்கிறது, இதுக்கெல்லாமே வந்து இந்த கேம்பில் வந்து அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்களாங்க. மோஸ்ட்லி இந்த பீப்புளெலாம் வந்து இங்கே அந்த மலையில் வாழ்கிறாங்க இல்லையா, மலைவாழ் மக்களாக தான் இருப்பாங்களாம். அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அந்த அனிமல்ஸ் மேலே ஒரு லவ்வுங்க, அவ்வளோ கேரிங் எடுத்து அவங்க பார்த்துக்கிறாங்க. நம்மளாம் வந்து எந்த கொஷின் கேட்டாலுமே வந்து அவங்க வந்து ஃப்ரெண்ட்லியாக பதில் சொல்கிறாங்க. எனக்கு வந்து அந்த பெரிய யானைகள்லாம் வந்து எப்படி சாப்பிடும், எப்படி அதுக்கெலாம் ஊட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கணும்னு ஆசைங்க. ஆனால் என் ஹஸ்பண்டு டைம் ஆகிடுச்சி, ஏன்னா நம்ம வந்து ஃபாரஸ்ட் ரூட் வழியாக தான் வந்து ஊட்டிக்கு போகணும் அப்படின்னாங்க. ஏற்கனவே டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சிங்க. ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் வந்து உடனே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
எலிஃபென்ட் கேம்ப்லாம் பார்த்தாச்சுங்க. சாப்பாடு விட்றதும் பார்த்தாச்சு, சாப்பாடையும் பார்த்தாச்சு.
ஜீப்பு ஓட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். அது
திறந்ததுன்னா உள்ள ஏறிடுச்சு.
ஜீப்புள்ள ஒரு குரங்கு போயிருக்குங்க,
அந்த பக்கம் ஒன்று தான் எடுக்கலாம். காற்று வரணும், ஏறிட போகுது.
காணோம். ஏய், how are you? என்ன பண்ணுற ஜீப் உள்ளார? அம்மா
உங்கள்கிட்ட கேட்டு வாங்க போகுது. அது போன போகணும்.
ஃபோனை வச்சுட்டு அது என்ன பண்ண போகுது? சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் அது சாப்பிடும். ஃபோனை வச்சுட்டு அது ஒன்றும் பண்ண முடியாது.
நிறைய இருக்குங்க மங்கி, நல்லா உட்காந்துருக்கு ஜம்முன்னு. சூரியன் மறைய போகிறார். ஓகே, இன்னிய கோட்டை முடிஞ்சுது எங்களுக்கு. மயில் மயில் பாருங்களேன், தெரியுது, தெரியுதா உங்களுக்கு? ப்ளூ கலரில். ஆ திறங்க. சி, அழகு மயில். வாவ். ஐயோ, அதுவும் சாப்பாடு கீப்பாடு கேட்க வருமா? ஏதோ கொடுங்க, ஏதோ கொடுங்கப்பா, வருது.
ஏன் நீங்கள் நம்மகிட்ட என்ன இருக்குது?
ஏ வருதுப்பா.
ஏ அது எங்கே போகுது?
இல்லை காரை திறந்தோன்னே வருது பாருங்க, ஏதோ சாப்பாடு தருவாங்கன்னு வருது.
ஆ நம்ம என்ன கையில் காமிச்சோமா?
அதை அப்படி பழக்கி வச்சிருக்காங்க.
That's not our problem.
இங்கே என்ன வேணும்? இல்லை போ
ஐயோ, கீழே இறங்கி வேணா பார்த்துட்டு வரவா?
போ, யார் வேணாம் பார்த்து வா.
ஆ
ஒன்று பார்த்தா ஓடிட்டு போகுது.
ஆ
இது கடிக்க கடிச்சு விடாதுல்ல, வந்து கொத்தி விடாதுல்ல?
மயில் அழகாக இருக்குது.
ம்
ஏதாவது சாப்பாடு கேட்குமோ? ஏதாவது வச்சுருக்கீங்களா?
என்ன பிஸ்கட் தான் இருக்குது.
ஐயோ, காரை பார்த்தோன்னா குடு குடுன்னு வந்துருச்சுங்க.
அப்புறம் வேறு ஏதாவது
காரை நிப்பாட்டினோன்னே காரை நிப்பாட்டினோன்னே அந்த மயில் வந்து பார்க்குதுங்க. ஒருவேளை மயிலுக்கு ஏதாவது கொடுத்து பழக்கப்படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மயிலுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்து பழக்கப்படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குடு குடுன்னு வந்து பார்க்குது. சூப்பராக இருக்குல்ல மயில்? See, wow, super colour. Wow. See, நான் எவ்வளோ கிட்ட போனாலும் அது அப்படியே வந்து நின்று நிற்கிது. அது தோகையெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஆஹா, அது ஏதோ சாப்பாடு கொடுத்தா பழகிருப்பாங்க போல். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. எப்பா, முதுமலை காடுக்கு வந்ததுலேருந்து இந்த மயில் தான் போகாமல் தைரியமாக நிற்கிது பாருங்களேன். ஃபோட்டோஸ்லாம் எடுத்தால் தைரியமாக நிற்கிது பாருங்களேன். ஆ ஓகே, அது போயிடுச்சு. நீ உள்ள போ மயில், யாராவது தூக்கிட்டு போயிட போறாங்க ஒன்று. இது இந்த மயிலை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது. மயிலையே இப்படி பழக்கப்படுத்தி வச்சிருக்கீங்களே. இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன், மயில் நடந்து வருது.
ஃபோட்டோ
சி, கொஞ்சம் கூட பயமே இல்லை. இங்க பாருங்களேன், மயில் நடந்து போகுது. இங்க வா, இந்தா இந்தா இங்க இந்தா,
ஏய், ஒரு கையை கொத்து போய் உடையிலன்ட்டு ஆள் வரான் அவசரமா.
கொடுங்க கொடுங்க. இங்கே பாருங்க, மான் கூட்டம். அடுத்து எவ்வளோ மான் இருக்குது பாருங்க. எல்லாம் ஒரே இடத்துல மேயுது. அங்கே பாருங்க மயில். மயில் வந்து மரத்தில் இருக்குது. மான் நம்மளை கரெக்டாக ஓடிடும். மான் மயில் ஓடலை, ஆனால் மான் ஓடுது. மான் இது நடந்து வரப்போகுது. அது அது ரோட்டில் கிராஸ் பண்ணி அப்படியே வரும் போல். எலிஃபென்ட் கேம்ப்லாம் பார்த்தாச்சுங்க. முதுமலை காடையும் சுற்றுலா ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் எலிஃபென்ட் கேம்ப் பார்த்தாச்சு. மயிலோட மானோட செல்ஃபி எடுத்தாச்சு. சூப்பராக இருந்தது. அடுத்தது இது வந்து என்னென்னா ஃபுல்லாக இதெல்லாம் காடு தான் போல இருக்குது. இதில் தான் ட்ரைவ் பண்ணி ஆகணும்.
பார்க்கலாம், த்ரில்லிங்காக இருக்குமா, பயமாக இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம். இங்கே போகிற வழியெல்லாம் எல்லாமே மானெல்லாம் இருக்குது பாருங்களேன். மான் மேய்ஞ்சிட்டு இருக்கு, மயில் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. புலி வருமான்னு தெரியல. இருந்தாலும் புலியெல்லாம் வந்தால் வண்டியை நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டக்குன்னு போயிடணுன்னு. ஓகே, இது ஒரு தேர்ட்டி எயிட்டு கிலோமீட்டர் ஊட்டி போகிறதுக்கு. இங்கேருந்து முதுமலை காட்டிலேருந்து ஊட்டி போகிறதுக்கு thirty eight kilometres. Okay, time வந்து இப்போ three six, time six fifteen. பாருங்களேன், காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம்.
பார்க்கலாம்.